ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செல்வி. ஊட்டச்சத்து குறைபாடை போக்கும் மண் முத்திரை எப்படி செய்கிறது, யார் செய்கிறது, யார் செய்யக்கூடாது, எல்லா டீட்டெயிலையும் கிளியராக கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது முத்திரைகள்னால் என்ன? முத்திரைகள் காற்றின் மூலம் பஞ்ச தத்துவத்தின் அடிப்படையில் வேலை பார்க்கிறது. பஞ்ச தத்துவம்னா என்ன? ஃபஸ்ட்டு சுண்டு விரல் நீரின் தன்மையும், மோதிர விரல் மண்ணின் தன்மையும், நடுவிரல் ஆகாயத்தின் தன்மையும், ஆள்காட்டி விரல் காற்றின் தன்மையும், பெருவிரல் நெருப்பின் தன்மையும் குறிக்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மண்ணை சமன்படுத்தும் மண் முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது மோதிர விரல், பெருவிரல், இதுதான் மண்ணை சமன்படுத்தும் மண் முத்திரை. இதுதான் நெருப்பையும் சமன்படுத்தும் முத்திரை. மண்ணுனா என்ன? நாம் மண்ணிலிருந்து தான் நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், தாதுக்கள் அனைத்தையுமே பெறுகிறோம். மண்ணின் குணம் திடம். நம்மை திடமாகவும் வளர்ச்சிதை மாற்றத்திற்கும் மண் முத்திரை ஹெல்ப் பண்ணுறது. மண் முத்திரை மூலாதார சக்கரத்தை தூண்டுவதால் இது மூலாதார சக்கர முத்திரை என்றும் பிருத்திவி முத்திரை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த முத்திரைகள் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, morning 4 to 7 o'clock, evening 4 to 7 o'clock இந்த முத்திரைகள் செய்து வர நல்ல பலனை அளிக்கிறது. அதாவது ஒரு தரையில் ஒரு விரிப்பு விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு கொஞ்சம் காற்றோட்டமான இடத்துல இருந்து செய்துக்கோங்க, நல்ல பலனை தருகிறது. முத்திரைகள் செய்து முடித்த பின் நல்லா தண்ணி குடிங்க. ஹீட்டான பாடி உள்ளவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். எல்லாருமே தண்ணி குடிக்கலாம். இந்த முத்திரைகள் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் அனைவருமே 3 months செய்து வர நல்ல உடல் வளர்ச்சியை அடைவர். 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இந்த முத்திரை செய்வதை தவிர்க்க வேண்டும். வயதானவர்களுக்கு ஏற்படும் டயர்டு, பசியின்மை, பதட்டத்திற்கு இந்த முத்திரை தொடர்ந்து செய்து வர நல்ல திடத்தை அளிக்கிறது. டைஃபாய்டு, கொரோனா போன்ற காய்ச்சலிலிருந்து விடுபட்டவர் அவங்களின் உடல் எடை இழப்பு, வாசனை இழப்புக்கு இந்த முத்திரை 1 month செய்து வர நல்ல பலனை அடைவர். போலியோ பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டோர் இந்த மண் முத்திரையை தொடர்ந்து செய்து வர இயல்பான நிலைக்கு திரும்புவர். இயல்பான வேலைகளை அவர்களால் செய்யவும் முடியும். பெண்களுக்கு இந்த முத்திரை எப்படி ஹெல்ப் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையின்மைக்கு காரணம் ஹார்மோன் இம்பேலன்ஸ். இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸுக்கு பெண்கள் 3 months தொடர்ந்து மண் முத்திரை தொடர்ந்து செய்து வர அவர்கள் ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகிறது, பீரியட்ஸ் ப்ராப்ளம் சரியாகிறது.
ஆண்களுக்கு வீரிய விருத்திக்கு இந்த மண் முத்திரை தொடர்ந்து செய்து வர நல்ல பலனை அளிக்கிறது. மாணவர்கள் எக்ஸாம் டைமில் எக்ஸாமுக்கு முன்னாடி எக்ஸாம் ஃபியர் போவதுக்கு 5 மினிட்ஸ் செய்து வர அவர்களுக்கு எக்ஸாம் ஃபியர் போகிறது. முடி உதிர்தல், நரை முடி, முடி உடைதல், நகம் உடைதல் போன்ற ப்ராப்ளம் இருப்பவர்கள் இந்த மண் முத்திரையை தொடர்ந்து செய்து வர நல்ல பலனை அடைவர். வைட்டமின்ஸ் குறைபாடு உள்ள அனைவருமே இந்த மண் முத்திரையை தொடர்ந்து செய்து வரலாம். நார்மல் குழந்தைகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். 10 to 20 years உள்ள ஆண்களும் செய்வதை தவிர்க்க வேண்டும். யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சி லேடி, 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், 10 to 20 years ஆண்கள், பீரியட்ஸ் உமன் இந்த முத்திரையை செய்வதை தவிர்க்க வேண்டும். Thank you for வாட்சிங். Thank you.